ஓம் திருச்சிற்றம்பலம். போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினை பிறவி சாராமே. கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே, நள்ளிருளில் நற்றம் பயின்றாடும் நாதனே, தில்லை கூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று. சிவா. திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம கோவை காந்திபுரம் திருவள்ளுவர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் இருக்கிற ஒரு அரங்கத்துக்கு போகிறோம். அங்கே சைவ சித்தாந்த வகுப்பும் முற்றோதலும் நடைபெற இருக்குதுன்னு நமது நண்பர் பொன் ராஜேந்திரன் அவர்கள் அழைப்பு விடுத்திருந்தார். ரொம்ப நாளாக அவர் நம்மளுக்கு பழக்கம். நான் காந்திபுரத்தில் பட்டாசு கடை போடுறதுலேருந்து அவர் பழக்கம். அவர் அரசியலும் இருக்கார், அதே சமயத்தில் இப்போது ஆன்மீகத்தில் அதிகமாக ஈடுபட்டிருக்காரு. அவருடைய பேச்சை கேட்டிங்கனாலே அவரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அவர் அழைப்பின் பேரிலே நாம் அங்கே சென்றிருந்தோம். அங்கே திண்டுக்கல்லிலிருந்து எழுந்தருளி இருக்கிற தவத்திரு ஈசான சிவசுப்பிரமணிய சாமிகள் அவர்களும் பிரம்மஸ்ரீ விஸ்வாமித்திர ஆச்சாரியார் அவர்களும் மற்றும் முனைவர் பனசை மூர்த்தி அவர்களும் முக்கிய சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொள்கிறார்கள். அவர்களும் நமக்கு பேட்டி அளித்திருக்கிறார்கள். அவர்களது கருத்தை கூறியிருக்கிறார்கள். குறைந்த அளவு பக்தர்களை வந்திருந்தாலும் ஈடுபாட்டோடு முற்றோதலிலே அங்கே திருவாசகத்தை பாடலை பாடினார்கள். நாம் அதெல்லாம் கேட்க இருக்கிறோம். பொதுவாக தற்போது ஆன்மீகம் பெருகி வருகும் இந்த காலத்திலே சிலருக்குத்தான் ஆன்மீகத்திலே ஈடுபடுவது தோன்றுகிறது. பல பிரச்சனைகளுக்கிடையிலே பல பக்கம் ஈர்த்து அவர்கள் வேறு வழியிலே நோக்கி செல்கிறார்கள். இருந்தாலும் அதற்காகத்தான் ஆன்மீக வழியிலே நல்ல உள்ளங்களை திருப்புவதற்காக நாம் இதுபோல தீபம் இயற்கை சேனலை ஆரம்பித்து அதற்குண்டான செயலை நாம் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் பிறப்பு முற்று பெற வேண்டுமென்றால் இறைவனை தொழுது நமது முன்னோர்கள் என்ன நினைத்து லட்சக்கணக்கான பாடல்களை பாடி நமக்கு உணர்த்திவிட்டு போயிருக்கிறார்கள்.
அதன் வழியிலே சென்றால் நாமும் வாழ்ந்து ஆனந்தமாக அமைதியாக இந்த வாழ்க்கையை பிறந்த பயனை அடைய முடியும். தொடர்ந்து பாருங்கள்.
பிடியதன் ஒரு உம்மை கொள்ளமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வழி வள்ளமுறை இறையே. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
இந்த சிறப்புமிக்க முற்றோதல் மற்றும் திருமந்திர வகுப்பு துவக்க விழாவுக்கு இங்கே வருகின்றிருக்கின்ற அனைவரையும் நம்முடைய அனைத்துலக மக்கள் அறநெறி கழகத்தின் சார்பில் அதனுடைய நிறுவனத்துடைய தலைவர் என்ற முறையில் அனைவரையும் வருக வருக என்று உங்களையெல்லாம் வரவேற்கின்றேன். என்னை பொறுத்தளவுக்கு இந்த இடத்திலே ஒரு ஆன்மீக பணியை இங்கிருந்து துவக்கி இந்த ஊருக்கும் தமிழ்நாட்டுக்கும் இந்திய நாட்டுக்கும் மட்டுமட்டாதது உலகமெங்கும் நம்முடைய திரு நம்முடைய சைவ சித்தாந்தம் மற்றும் பல்வேறு ஆன்மீக நிலைகளை எல்லாம் உலகமெங்கும் அதை நம்முடைய கலை, கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், நம்முடைய பதினெட்டு சித்தர்கள், நம்முடைய ஆன்மீக பெரியவர்களெல்லாம் சொன்ன அந்த கருத்துக்களை எல்லாம் உலகெங்கும் கொண்டு செல்லு சென்று உலக மக்கள் எல்லா ஜாதி, எல்லா இனம், எல்லா மொழி, எல்லா மதம் இவற்றையெல்லாம் நல்லிணக்கத்தை உருவாக்குவதுதான் அனைத்துலக மக்கள் அறநெறி கழகம். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்பொழுது இந்த முற்றோதல் நிகழ்ச்சிக்கு இங்கே வருகை இந்த திருமந்திர வகுப்பு எப்படியெல்லாம் துவக்கி நடத்துவது என்பது என்பதை பற்றி விரிவுரையாற்ற வருகின்றிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய திருப்பனந்தாள் ஐயா பனசை மூர்த்தி ஐயா அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற பிரம்மஸ்ரீ ஸ்ரீ ராஜஸ்ரீ விஸ்வாமித்திரர் ஆச்சாரியார் சுவாமிகள் தியான பீடம் வனாதிபதி அவர்களே, திருமதி மகாலட்சுமி அம்மாள் ஆன்மீக மகளிரணி தலைவி அவர்களே, திரு கோவை சீனிவாசன் அவர்களே, தவத்திரு ஈசான சிவசுப்பிரமணியம் அவர்களே, நம்முடைய ரமேஷ் ராமநாதன் அவிநாசியை சார்ந்த அருமை நண்பர் அவர்களே, இந்த விழாவில் எம்மோடு நல்லபடி ஒத்துழைத்து இங்கே நடாத்துவதற்கு பெரிதும் உறுதுணையாக இருந்த இருந்து கொண்டிருக்கின்ற கோவை மண்டல திண்டுக்கல் சைவ சித்தாந்த பேரவையுடைய தலைவர் அருமை சகோதரர் கார்த்திகேய ஈசான சிவம் அவர்களே, திருவாதிரை நட்சத்திர திருவாசக முற்றோதல் குழுவை சார்ந்த திருமதி ராதா மாணிக்கம் திண்டுக்கலை சார்ந்த அம்மையார் அவர்களே, திருவாசக முற்றோல் குழுவை சார்ந்த அன்பிற்கும் மதிய மரியாதைக்குரிய அருமையாக இங்கே இசையை பாடலை எதிரொலித்த பெருந்துறை சண்முகம் அவர்களே, திருவாவடுதுறை ஆதீன பேரூர் கிளை அமைப்பாளர் அருமை அண்ணன் திரு பாலு அண்ணன் அவர்களே, அம்மையார் அவர்களே, அருமை இங்கே வந்து முதன் முதலாக இங்கே காலை முதல் நபராக வந்து வாழ்த்தி விடைபெற்று சென்றிருக்கிற திருவாவடுதுறை ஆதீன பேரூர் குழுவுடைய அமைப்பாளர் அருமை அண்ணன் ஐயா கனக சபாபதி அவர்களே, இங்கே குடிமிருக்கிற அம்மையார் அவர்களே, எல்லோருக்கும் எமது நண்பர் நன்றி கலந்த வணக்கத்தை முதற்கத்தோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். கிட்டத்தட்ட என்னுடைய அரசியல், ஆன்மீகம், சமுதாயம் என்று பல்வேறு துறைகளை பரிம பரிணமிக்கின்ற எனக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்தார். நான் அரசியல் இருந்தாலும், ஆன்மீகத்தில் இருந்தாலும், தொழில்துறையில் இருந்தாலும், இல்லறத்துறையில் இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும் அதிலே சத்தியத்தை நிலைநாட்டுவதுதான் என்னுடைய பணி. அது எந்த துறையாக இருந்தாலும் எல்லா துறையும் எல்லாமும் அது இறை நிலை இறை நிலை தான் என்கின்ற அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் என்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். யார் என்ன விமர்சனம் பண்ணுகின்றார் அதை பற்றி என்ன கவலையப்படுவதே இல்லை. ஏன்னு சொன்னால் இறைவன் என்பதை நாம் முதல் அவன் அவன் யார், அவன் எங்கிருக்கின்றான், அவனுக்கும் நமக்கு என்ன தொடர்பு என்று எந்த தத்துவங்களே தெரியாமல் நிறைய பேர் ஏதோ சாமி கும்பிட்றோம், வாழ்க்கை வாழ்கிறோம், சாப்பிட்றோம், தூங்குகிறோம், சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம், வாழ்க்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், குழந்தைக்கு பெற்றுக்கிறோம், வீட்டுறோம், கார் வாங்குகிறோம், பங்களா வாங்குகிறோம், அப்புறம் கொஞ்ச நாள் வாழ்கிறோம், சினிமா பார்க்குறோம், அதை பார்க்குறோம், சினிமா கோயிலுக்கு போகிறோம், அப்புறம் போயிடுறோம். இது எல்லா உலகத்தை எல்லா ஜீவனும் செய்கிறாங்க. இதுக்காக நான் பிறந்திருக்கின்றேன். இல்லற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே நான் உயிர்களுக்கு உதவணும். சாமி கும்பிட்டே இருந்தாலும் கோயில் கட்டிகிட்டே இருந்தாலும் நம்ம கர்ம பண்ணி நீங்கள் உயிர்களுக்கு உதவணும். சாமி கும்பிட்டே இருந்தால் என்ன கிடைக்கும்? மன நிம்மதி கிடைக்கும். மறுநா மறுபிறவி வருகின்ற போது நாயாக பேயாக பிறகா பிறவாமல் பிறவில்லா பெருநிலை அமைய அடைய வேண்டும். அதான் விரும்பும் வரை மனிதன் வாழலாம் என்று நான் உலகமெல்லாம் சொல்லுகின்றேன். நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும், விரும்பும் வரை வாழ வேண்டும், மனிதனுக்கு மரணம் இல்லாமல் வாழ வேண்டும். எப்படி எப்பா சொல்ற? நிறைய பேர் கேட்குறாங்க, பிறந்தால் போய் தான் ஆகணும். அப்படியெல்லாம் ஒரு சட்டம் கிடையாது. இந்த ஆன்மாவுக்கு பிறவியும் கிடையாது, ம மரணம் கிடையாது. அது அனாதி. சைவ சித்தாந்தத்தை சொல்கிற பதி பசு பாசம் அது அனாதி தானே. அப்போ ஏன் உடல்ல உடலோடு வந்தவர் அப்போ அந்த உடலை வேணால் ஒளியாக மாற்றிக்கலாம். உடலோடு வாழ்ந்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க நமக்கு தெரியல, நம்ம அறிவுக்கு தெரியல. உலகத்தில் இருக்கிற அனைத்து உயிர்களுக்கும் அந்த கடமைக்கு செய்கின்றார்கள். எல்லா உயிருக்கும் அறிவு இருக்கிறது. எறும்பு கூட லைனாக வரிசையாக போயிருக்கு. ஒவ்வொரு உயிருக்கும் அதுக்கு தகுந்த அறிவு இருக்கு. ஞானம் யார், என்லைட்மெண்ட் யாருக்கும் கிடையாது. யாரோ பல்லாயிரம் கோடிக்கு ஒரு ஆள் தான் இருப்பாங்க. அந்த ஞானம் வர்றதுக்கு தான் ஒவ்வொரு மனிதன் ஞான ஞானத்தை பெற்றுவிட்டால் நான் உட்கார்ந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லலாம். அது என்னன்னு கேட்டால் கேள்வி சொல்லலாம். எந்த கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மனிதன் இருக்கிறான்னு சொன்னால் அவன் ஞானம் வர வேண்டும், இயற்கையாக வர வேண்டும். அதை சுயம்பு சுயம்புலிங்கம் சொல்றாங்களே, சுயம்பா வர வேணும். அப்போ மனிதனுக்கு அந்த ஆற்றல், all powers of in our soul, all powers of in our body, நமக்குள்ளே எல்லா சக்தியும் இருக்கிறது. நாம் எதை எது எதை எடுத்துக்கொள்கின்றோமோ அதை தான் எடுத்துக்கொள்கிறோம். வக்கீல்னா வக்கீல் படிக்கிறோம், டாக்டர்னா டாக்டர் படிக்கிறோம், இன்ஜினியர் இன்ஜினியர், எல்லாமே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு ஒவ்வொரு வடிவத்தை உருவாக்கின்றார் வாழ்க்கைக்காக. படிப்பது எதற்குன்றதுன்னா அறிவு. அறிவு எதுக்குன்னா வேலைக்கு போகிறதுக்கு, அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு, வருமானத்துக்கு. இது எல்லாம் உலகத்துல எல்லாம் தான் பண்ணுறாங்க. எல்லாரும் சாமி கும்பிட்றாங்க. என்ன யூஸு? எல்லாருக்கும் அந்த கர்ம வினையில நீங்குதா? நீங்கவே நீங்காது. பிறக்கின்ற பொழுதே கருவு கரு கருவிழா கருவாகி அந்த உடல் வெளியே வருகிற பொழுதே அவனுக்கு இறப்பு, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை அந்த ஆன்மா நிர்ணயிக்கிறது. இது போல இப்படி இப்படி பிறந்து இப்படி இப்படி வாழ்ந்து இப்படி வரைய வேண்டும் மறைய வேண்டும் என்று விதி விதிக்கப்பட்டது. இறைவன் வந்து நல்லது செய்து நான் நல்லது நன்றும் தீதும் பிறர் தரவாரா. நாம் என்ன செய்தோமோ நமக்கு தான். ஆண்டவன் இப்படி சோதிச்சிட்டா, ஆண்டவன் இப்படி ஆண்டவன் செய்வதல்ல. ஆண்டவன் வந்து ஏழு ஏழு நவகோள்களை வந்து நம்முடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிட்டான். அப்போ நாம நாம் பிறவி பிறவி பிற பிறந்து இறந்து பிறந்து இறந்து பிறந்து இருந்து எத்தனை கோடி ஜென்மங்கள் நமக்கே தெரியாது. ஆனால் இப்போ உடலோடு உயிர் உண்டு இருக்கிற காலகட்டத்தில் இறைவனை டக்குன்னு சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வாய் நீ சொன்ன மாதிரி பிடிச்சிக்கோணும். எல்லாம் இப்போ சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு போயிட்டு எல்லாரும் பண்ணுறதுல பண்ணக்கூடாது. அது பண்ணுற நேரத்தில் அந்த வாழ்க்கையில் எப்போ போகிறோம்னு தெரியாது, தெரிஞ்சுக்கணும். அதுதான் ஞானத்துக்காக நம்ம ப பறக்கிறோம். ஞானம் வர வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஞானம் வந்துருச்சுன்னா அவருக்கு துன்பம் இல்லை. துன்பம் இல்லைன்னா பூலோகத்தில் வருகிற எல்லா மனிதனுக்கும் இன்பம் துன்பம் எல்லாம் வரும். எல்லாமே எடுத்துட்டு இறைவனோட ஒப்படைச்சு நாம் ஹாப்பியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். இந்த மகிழ்ச்சியாக வாழ்றது தான் மனிதன். எல்லா உயிரும் எம்புற்று வாழ்க்கை ஏன்னு சொல்கிறோம்? மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ வேண்டும். நாம வாழ்வது மட்டுமல்ல, மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக இருக்க வைக்க வேண்டும். அப்போ எப்படி முடியும்? எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு சாப்பாடு இருக்கு, சாப்பாடுக்கு கஷ்டம், வேலைக்கு போகிற கஷ்டம், வீடு கட்டுறது கஷ்டம், சம்பாதிக்க கஷ்டம், செலவு பண்ணுற காசு இல்லை, வறுமை, தொழில், கோபம், இப்படியே கஷ்டம் கஷ்டம்னா எல்லா மனிதனுக்கும் இருக்கும். அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுன்னா எல்லா சப்ஜெக்டும் எல்லா பலுவும் எடுத்து இறைவனோட ஒப்படைச்சு நாம் ஆனந்தமாக இருக்கணும். சித்தாந்தத்துடைய நியதி அதுதான், நாம் நிம்மதியை எப்படி வாழ்றதுன்னு. அப்போ மனிதர்கள் ஏன் இறைவனே பூலோகத்தில் வந்து அந்த கஷ்டத்தை நஷ்டத்தை அனுபவித்து தீர். ராமர் ராமபிரான் மனிதராக வந்தார், வனவாசம் போனாரா இல்லையா? அது அந்த கர்ம வினை. அந்த கர்ம வினையை நாம் அதையும் நீக்க வேண்டும் என்று சொன்னால் இறைவனை வேண்ட வேண்டும். அப்ப இறைவனை எப்போ வேண்டது, இறைவனை எப்படி பார்க்கறது, இறைவனை யாரு? இறைவன் இல்லானும் அவனே, உள்ளானும் அவனே, எல்லாமும் அவனே. பார்க்கலாமா? பார்க்கலாம். இருக்கிறானா? இருக்கிறா. இல்லையா? இல்லை. அவரவர்கள் நிலையில கேட்ப. பரித்ராணாய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சந்தார்ப்பணே சம்பவாமி யுகே யுகே யுகே. பகவத்கீதையில கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னார்? அப்போ யுகங்கள் தோறும் இந்த மக்களை திருத்துவதற்கு ஒரு மகான்களை, ஒரு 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 சித்தர் பெருமக்களை, மகான்களை, யோகிகளை, ஞானிகளை இந்த பூலோகத்துக்கு அனுப்பி கொண்டே இருக்கிறார். அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நாடுகளுக்கு அந்த இறைவன் அனுப்பி கொண்டே இருக்கின்றார்கள் மக்களை திருத்துவதற்கு. ஒருவர் கிறிஸ்துவர் கிறிஸ்துவராக போகிறாங்க, ஒருத்தர் முஸ்லீமாக போகிறாங்க, ஒருத்தர் பௌத்தராக போகிறாங்க, ஒருத்தர் வந்து ஜெயினதாக போகிறாங்க. அவரவர்களுக்கு எந்தெந்த மதத்தில் இருக்கிறோ அது இருந்து போகட்டும். ஆனால் மதம் அப்படின்றது மக்களுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காக அமைவதை தவிர உன்னுடைய மதம் பெரியது, என்னுடைய மதம் சிறியது, அவருடைய மதம் பெரிய, அப்படியெல்லாம் எது கிடையாது. நீங்க எந்த மதத்தில் வேணுமாலும் இருக்கலாம், சத்தியப்படி வாழ வேண்டும். அதான் விஷயம், வேற ஒன்றும் கிடையாது. என்ன மதம் யாரும் சாமி கும்பிடுங்க, நீங்க என்ன சம்பாதிங்க, என்ன வேணும் சொல்லுங்க, இல்லறத்திலிருந்து சத்தியப்படி வாழ வேண்டும். உயிரை கொல்லக்கூடாது, உயிரை சாப்பிடக்கூடாது, கொண்ட உயிரை சாப்பிடக்கூடாது, நீங்கள் சாமி கும்பிட்டு சாப்பிட்டோம்னா அது வேஸ்ட்டு, சாமி கும்பிட்றது வேஸ்ட்டு. நீங்கள் ஆயிரம் கோடிக்கு கோயில் கட்டினா அது வேஸ்ட்டு. நீங்கள் ஆயிரம் கொலை பண்ணுறீங்க, ஆயிரம் கொ கொள்ளையடிக்கிறீங்க, எப்படி போய் உங்களுக்கு உங்கள் கர்மவினை தீரும்? வேணா ஷோ பண்ணிக்கலாம். ஆக கர்மவினை தீர வேண்டும் என்று சொன்னால் இறைவனை வேண்ட வேண்டும். இறைவன் யார்? பிரபஞ்சத்தில் இருக்கிறார். நாமா சிவாய அப்படி சொல்லிக்கிறோம், பிரபஞ்சத்துடைய தான் அது எல்லாமே. ஆக இப்படி தத்துவங்கள் நாம் சொல்ல சொல்ல தொண்ணூத்தாறு தத்துவங்களை முதன் முதல் உலகத்துக்கு அறிவித்த அமைப்பு சைவ சித்தாந்தம். அந்த அந்த தத்துவங்கள் நிறைய பேர் வாடகைக்கு எடுத்துட்டாங்க, நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் பிரிச்சுட்டாங்க. அது உருவாகி நாங்கள் தான் அது, இது இவர் வேற அப்படின்றாங்க. ஆக நாம் இயற்கை தான் இறைவன், லவ் is God. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிறார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அந்த அன்பை பற்றி எவ்வளவு அழகாக திருமூலர் சொல்லியிருக்கிறார் பார்த்தீங்கன்னா. அன்பு அன்புன்றது யாரு எந்த மதமும் சொல்லலை, முதல் முதல் எடுத்து சொன்னது நம்முடைய சித்தாந்தங்கள் தான். அப்படி உலகத்தில் அரிய பெரிய பொக்கிஷங்கள் பதினெட்டு சித்தர்கள் இந்த தமிழ் மண்ணில் இருந்திருக்கின்றார்கள். நான் அமெரிக்காவில் போன வருஷம் பேசினேன், நான் தமிழ்ச்சங்கங்களை பேசினேன். அங்கெல்லாம் வந்து அழகாக அவ்வளவு வரவேற்கிறாங்க. எவ்வளவு கலாச்சாரங்கள், எவ்வளவு பண்பாடு, எவ்வளவு நாகரிகங்கள் மாறிய காலகட்டத்தை கூட பேசலாமா? டைம் ஆயிடுச்சு.
இன்னொரு ரெண்டு நிமிஷம் பேசுங்க.
ஆ நான் பார்த்து பேசினா வெடிய வெடிய பேசிகிட்டே இருப்பேன்.
ஐயா.
ஆக ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நாம் இது ஒரு வாய்ப்பு, நீங்கள் போய் நாலு பேருக்கு சொல்லணும். நான் ராஜேந்திரன் பேசினார், நியா நியாயம் இருக்குது, நியாயமாக இருந்தால் செய்யுங்க. ஆக நம்முடைய வாழ்க்கை தத்துவம் எது சாமிக்கு மட்டும் ச பாடினா போகும் இல்லாமல் நாலு பேருக்கு உதவ வேண்டும், நாலு உயிருக்கு உதவ வேண்டும். எனக்கு ஒரு நூறுரூவா சம்பாதிச்சோம், நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க, நாலு உயிர்களுக்கு உதவுங்க, அதுதான் வழிபாடு. உயிர்களுக்கு உதவுவதுதான் வழிபாடு. இந்த வழிபாடு செகண்டரி, சாமி கும்பிட்றது செகண்டரி. அப்ப இறைவனை இறைவனை முதல் கண்டுக்கணும். யார் இறைவன், எங்க இருக்கின்றான்? உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானாருக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் கலாமணி விளக்கை, எல்லாமே இங்க இருக்கு. இங்க விட்டு போட்டு எங்கெங்கேயோ தர்றீங்க. அந்த அதுக்கு பேர் தான் உள்ள உள்ளத்தோடு இருக்கிறான் இறைவன், ஈசனாக இருக்கிறான் இல்லையா? ஈசனாக இருக்கிறான். அந்த சீவனாக இருக்கிறவன் நாம் அந்த சீவத்தை சிவமாக்கணும். அந்த சிவமாக்குற தத்துவத்தை தான் நம்ம நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அப்படிப்பட்ட தத்துவம் நீங்கள்லாம் உங்களுக்கு குழந்தைகளுக்கு சொல்லணும், உங்களுக்கு இப்போ மற்றவர்களுக்கு சொல்லணும், நண்பர்களுக்கு சொல்லணும், உறவினர்களுக்கு சொல்லணும். ஆக அன்பாக இருக்கணும், அறிவாக இருக்கணும், ஆற்றலாக இருக்கணும், ஆன ஆனந்தமாக இருக்கணும். இந்த நிலைகள்லாம் வந்து ஞானத்தை பெற வேண்டும். நம்ம குழந்தைகள் ஞானத்தை பெற வேண்டும். அப்போ தான் எதிர்கால சிற்பிகளாக நேற்று நேற்று வடவள்ளி நூற்றாண்டு விழா பள்ளியில் நான் வந்து பேசினேன். நான் நம்முடைய எதிர்காலம் சிற்பியாக சிற்பிகளாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ஆன்மீகத்திலே செழிப்பாக இருக்க வேண்டும். ஆக ஏதோ படிக்கிறோன்றதல்ல, கற்றதால் ஆயவன் என்கொள் வாளறிவன் நற்றால் தோளால் எனின். கற்ற என்னது படிச்சு என்ன கட்டது? வாளறிவன்னா இறைவனை தோளாமல் படிச்சு ஒன்றும் பிரயோஜனம். இறைவனை தொடுவது என்பது இறைவனை கண்டுபிடிக்கணும். ஆக நமக்குள்ளே இருக்கிற இறைவன், நான் அந்த இறைவனை கணித்து நாம் நிறைய பேர் ஏன் நோய் நொடியோடு வர்றோம், துர்மரணம் ஏன் வருது, ஏன் வறுமை வருது அப்படின்னா நாம யார் கண்டுபிடிக்க உள்ள இருக்கிற கண்டுபிடிச்சிட்டோம்னா வராது. நாம எங்க இருக்கிறோம்? எல்லாரும் எங்கே குடியிருக்கிறோம்? உடல்ல குடியிருக்கிறோம். நாம் உயிரில் ஆன்மாவில் குடியிருந்து பழகிட்டோம்னா எதுவும் வராது. சித்தரில் ஆன்மாவில் குடியிருக்கனால தான் அவனுக்கு கையை விட்டு போட்டாலும் எடுத்து போடுறாரு, எடுத்து போட்டாங்க ஒரு சித்தர். அது மாதிரி நிறைய என்ன வேணா நடக்கலாம். எல்லாமே அந்த இறைவன் பார்த்துக்கணும். பிரபஞ்சம் பார்த்துங்க. இறைவன் என்பது உள்ளே இருக்கிறார், உடனாக இருக்கிறார், வேறாக இருக்கிறார். இந்த மூன்று நிறைய இருக்கிறாங்க. சைவ சித்தாந்தம் தான் சொல்லுது. எவ்வளவு அருமையான தத்துவங்கள் நம்முடைய நம்முடைய தத்துவங்களை அதை யாருக்கும் சொல்ல வேண்டாமா? ஆக அந்த நிலையில நீங்கள் எல்லாருக்கும் சொல்ல வேண்டும். நான் நிறைய பேசினா நான் பேசிட்டே இருப்பேன். ஆக உங்களுக்கு தெரியாத சமாச்சாரம் இல்லை. ஏன்னா இது ஆன்மீக குடும்பத்தை சார்ந்தவர்கள். நாலு பத்து பேர் இருந்தோம்னா பத்து பத்தாயிரம் பேருக்கு நான் சொல்லணும். அப்போ தான் நம்முடைய பிறவியை எடுத்ததுக்கான பலனை நாம் பெற முடியும். அடுத்த பிறவி நமக்கு நாயா பேயா பன்றியா பிறக்காம மனிதனாக பிறக்கலாம், ஒரு நல்ல கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த இந்த உடலை லைட்டாக மாற்றலாம், ஒளியாக மாற்றலாம், வள்ளலார் மாதிரி பாரு மன்ன மாதிரி. அப்போ என்னன்னா நவகோள்கள் நமக்கு வராது. வே இரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் இல்லையா பண்ணார் இல்லையா, அது மாதிரி. அப்போது அப்போ நான் அந்த நவகோள்களுக்கும் நான் இறைவனுடைய இறைவனுடைய பிள்ளை, இறைவனுடைய அடியார். நீங்கள் நவகோள்களும் எனக்கு உங்களுக்கு பண்ண, உங்கள் வேலையை பாருங்கள், நான் அவர்கூட பார்த்துக்கிறேன்னு சொல்லி நாம் டைரக்ட் கனெக்ஷன்ஸை வச்சுக்கணும் இறைவன்கிட்ட. நேற்று உங்கள் என்னை நிறைய காலையில் நான் அண்ணன் அன்பர் கேட்டார், உங்களுக்கு குரு யாருன்னு மாதிரி கேட்டிருந்தார். நான் சொன்னேன், மேலோர்க்கு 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 மேலானவன், அவனு மேலே யாரும் இருக்கக்கூடாது, அவன் தான் என் குரு, அவன் பேர் நீங்கள் என்னமோ வச்சுக்கோங்க. அவன் எப்படி இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அருவத்தில் இருந்தாலும் சரி உருவத்தில் இருந்தாலும் சரி அரு உருவத்தில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, ஒரு சக்தி இருக்கிறது. இந்த மாதிரி டான் அடிச்ச மாதிரி ஆ இது நிறுத்த சொல்லி அடிக்கிறாரா இல்லை தொடர சொல்றது அடிக்க தெரியல. ஆக இப்படிப்பட்ட தத்துவங்களை நான் புரிந்து அறிந்து ஆனந்தமாக இருந்து பழகி கொள்ள வேண்டும். மற்றவர்கள் மற்றவருக்கு உயிர்களுக்கு உதவ வேண்டும், மற்றவருக்கு மகிழ்ச்சியாக இருக்க வைக்க வேண்டும். எத்தனை தத்துவங்கள் நம்ம சொல்கிறோம். பதினெட்டு சித்தர்கள் எதுக்காக பிறந்தாங்க, எதுக்காக வாழ்ந்தாங்க, இத்தனை திருமறைகள், எத்தனை திருக்குறள், எத்தனையோ உலகத்தில் இல்லாதெல்லாம் நம்ம அரிய பொக்கிஷங்கள். அதுக்கெல்லாம் அப்போ நாம் படிக்கிறதே இல்லை, படித்து பாட்டு பாடி போகிறது இல்லை, நடக்கணும். நிறைய பேர் சத்தியத்தை பேசணும் பிரமாதமாக பத்து மணி நேரம் பேசுவாங்க. ஆனால் சத்தியம் நடக்கிறாங்கன்னு யாரும் நடக்கலை. எனக்கு எனக்கு தெரிஞ்ச தவறுகள் எங்கே நடக்கிறது தெரியுமா? எனக்கு தெரிந்தது எல்லாம் ஆன்மீகத்து தான் அதிகமான தவறு நடக்கிறது. நான் எங்கே போனால் பத்து பைசா வாங்குறது இல்லை, அரசியலே வாங்கலைன்னா ஆன்மீகத்தை எப்படி நான் வாங்குவேன்? ஆக நிறைய ஆன்மீகத்தை நிறைய அரசியல் நான் பேசணும்னு நினைக்கக்கூடாது. அவ்வளவு கொலபாதகர்கள் மேலே இருக்கிறாங்க. நல்ல நல்ல ஆத்மாக்கள் இருந்தால் தான் நாடு செழிப்படையும். ஆக நான் அதெல்லாம் பேச விரும்பலை, பேசினா அது போயிட்டே இருக்கும். நீங்கள் அந்த நல்ல நெறிகளையெல்லாம் ஐயா சொல்கிறது, அதனால தான் திருமந்திரத்தை நானே முழுமையாக படிக்கணும்னு சொல்லி திருவாவூர் ஆதீனத்தில் திரு திருமூலர் உட்கார்ந்த இடத்துல நான் உட்காந்து உட்காந்து பார்த்தேன். போகும்போதெல்லாம் உட்காந்துக்குவேன். திருவாரூரில் மதுரை போகும்போது திருவாரூரில் காலையில் முதல்ல போய் திருவாசகர் பிறந்த ஊரில் நான் உட்காந்துக்குவேன். அப்போ திருமறை நாதரை பார்ப்பேன். அங்கே அங்கே உட்காந்து எந்த கோயிலில் போனாலும் சாமி கிட்ட ஓடி வரக்கூடாது, உட்காந்து இறைவனோட பேசணும். மனம் பேசும். அமைதியாக இருக்கிற சூழல் தான் இறைவன் பேசுவான். அதனால் நான் வந்து என்னுடைய வாழ்க்கை எப்பவுமே ஒரு மணிக்கு படுத்தாலும் பன்னெண்டு மணிக்கு படுத்தாலும் நாலரை மணிக்கு எந்திரிச்சிருவேன். அதிகாலை எந்திரிச்சிருவேன். எழுந்திரிச்சு முதல்ல எங்கள் வீட்டில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சொல்லிக்கிறேன், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் எங்கள் வீட்டில் தீபம் எரிஞ்சிட்டே இருக்கும். அப்போது நாலரை மணிக்கு எந்திரிச்சு வெளி தீபத்தை ஏற்றி வைத்து இறைவன் ஆகாயத்தை, ஆகாயம் தானே இறைவன், நடராஜ தத்துவம் என்னங்க, ஆகாயம் தானே. அந்த ஆகாய தத்துவத்தை வேண்டாம். அந்த ஆகாயத்தில் சூரிய குடும்பங்கள் ஒன்பது கிரகம் அல்ல, பல ஆயிரம், மாணிக்கவாசகர் சொல்றார், கோடானு கோடி கோடானு கோடி கோடானு கோடி கிரகங்கள் சுற்றி கொண்டே இருக்கு. எங்கே? ஆகாயத்தில். அந்த ஆகாய தத்துவத்தை நாம் பிடிச்சிக்கணும் அந்த மனதில். அந்த மனசு தான் நிற்கிறார். ஆக அந்த தத்துவங்கள் எல்லாம் நம்ம கூட இருக்கிற தத்துவம் உலகத்துக்கு எந்த மதத்தும் கிடையாது. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஐயாட்ட கால காமிச்ச வந்தான், வீட்டு முன்னால் திருமறைகள் இருக்குது. ம மற்றவங்களுக்கு த தண்ணி வச்சுக்கிறாங்க, மனிதர்களுக்கு விலங்குகளுக்கு பறவைகளுக்கு தண்ணி வச்சுக்கிறான். ஏன் ஏதாவது விதத்தில் உதவணும். உதவுல நாம் எப்போ பாரு பணம் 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 சம்பாரு, எப்போ அது ஏன் நிறுத்த மாட்டேங்கிறீங்க? நாம் இறைவனை வேண்டாம், வேண்டிய காசு கிடைக்கும். இறைவன் நினைத்தால் ஒரு பிரபஞ்சத்தை உருவாக்கி நம்ம கொடுத்துருவார். யாரும் நினைக்கிறது இல்லை. ஐயா என்ன சும்மா பேசிட்டு போகிறோம் பகவானே பகவான். எப்படி பகவான் நமக்கு கர்மாவை நீக்கிடுவாரா? ஆக நமக்குள்ளே இருக்கிற இறைவன் நாமளே வந்து நமக்குள்ளே இருக்கிறார். அந்த இறைவனை நாம் பேச வேண்டும். நீரோடு பேச வேண்டும், நெருப்போடு பேச வேண்டும், காற்றோடு பேச வேண்டும், மண்ணோடு பேச வேண்டும். இப்படி எல்லாம் பேசினா தான் கிடைக்கும். நம்ம சில பேர் சொல்லுவோம் பைத்தியக்காரன்னு சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க. நான் அமெரிக்காலேருந்து நான் அமெரிக்காலேருந்து நான் இறங்கி விடணுன்னா நேராக அந்த மண்ணை தான் முத்த விட்டு முத்தமிட்டேன். என் பையனை டக்குன்னு ஃபோட்டோ எடுன்னு சொன்னேன். அவன் ஃபோட்டோ எடுத்து வெளியே எனக்கே அனுப்பல. ஐயோ இது நான் எடுக்க மாட்டேன். அந்த நம்முடைய எத்தனையோ தமிழர்கள் எத்தனையோ மனிதர்கள் புதிய கண்டத்தில் இருக்கிறாங்க. அந்த கண்டத்தில் அந்த கண்டத்தில் நான் அந்த ஒரு இதுக்கு போகிறேன், கிராண்ட் கேனியான ஒரு இடத்துல போகிறேன்.
இப்போ அந்த பக்கம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற மாபெரும் சிவலிங்கம் அங்கே இருக்குது. அந்த பக்கம் போகிறாங்க. அப்போ நான் தனியாக இருந்து ஓடி போய் பார்த்துருப்பேன், போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அங்கேருந்து நான் கும்பிட்டுட்டேன். அப்போ உலகத்தில் இல்லையா? இருக்குது. நமக்கு இப்போ செல்லுன்னு விஞ்ஞானம் இப்போ தான் கண்டுபிடிச்சாங்க. இனி என்னமோ நூறு நூறு வருஷம் கழிச்சு ஆயிரம் வருஷம் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சா இருப்பாங்க. இது உலகத்தில் இருக்குது, இல்லாதால ஒன்றுமே இல்லை. ஆக ஆன்மீகம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆன்மீகம் என்றால் என்ன? ஆன்மாவை பற்றிய அறிவு. அந்த அறிவை, ஆன்மீகம் பற்றிய அறி அறிவை பயன்படுத்தும். ஒவ்வொரு சித்தர்களும் சொல்லிக்கிறாங்க, திருமூலர் சொல்லிக்கிறாங்க, திருக்குறள் சொல்லுது, மாணிக்கவாசகன் சொல்லுகிறார், சுந்தரன் சொல்லிக்கிறாரு, திருஞான சம்பந்தர். இதெல்லாம் கேட்டு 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 நாம நாம நம்முடைய வாழ்க்கையை எப்படி அமைத்து நடப்பதல்ல, மற்றவனுக்கு நடக்க வைக்கணும், மற்றவங்களை மகிழ்ச்சியாக இருக்க வைக்கணும், மற்றவனுக்கு ஞானத்தை கூட்டணும், புகுத்தணும். அதுக்கு தான் திருமந்திரத்தை இங்கே இங்கே எதுக்கு திருமணத்தை ஆரம்பிச்சது ஐயா? இன்னைக்கு துவக்க விழால திருமந்திரத்தை அழகான அவர் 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 நல்ல உயர்ந்த பேச்சாளர். ஆக இப்போ நிறைய கருத்துக்களை சொல்லிகிட்டே போகலாம். நம்முடைய வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கணுமா இறைவனை நீங்கள் இறைவனை காலை அதிகாலை நாலு மணிக்கு ஆகாயத்தை பார்த்து வேண்டுங்க. யாராவது சூரியனை பார்த்து வேண்டுறாங்களா? யாராவது சந்திரனத்தை பார்த்து வேண்டுறாங்களா? இயற்கை சூரியனை பார்த்து வேண்ட மாட்டேங்கிறாங்க. சூரிய பகவானே ஓம் அஸ்வத்வஜாய பாசகஸ்தாய் தன்னோ சூரிய பிரஜோதியா. ஏன் வந்து அங்கே பேச இங்கே இறைவனை சூரியனை பார்த்து ஆறு மணிக்கு வேண்டுங்களே? சந்திர பகவான் பே பேசுங்களேன். ஓம் பத்வத்வஜாய வித்மே ஹேமரூபாய் தன்னோ சோம பிரஜோதியா. ஏன் பேச பண்ண மாட்டேங்க? பேசுங்களேன். மொட்டை மாடியில இருந்து பௌர்ணமி பார்த்து வேண்டுங்களேன். அதுக்கு அருள் கண்டிப்பாக அருள் கிடைக்கும். யாரும் சொல்ல தெரியும். இயற்கை கண்ணுக்கு தெரிந்த கிரகங்கள் சூரிய பகவான். காலை எந்திரிச்சு ஆறு மணிக்கு பாருங்க, வேண்டிகிட்டே இருங்க, நடக்கலைன்னு கேளுங்க. சந்திர பகவானை வேண்டுங்க, நம்ம மனம் தூய்மை அடையும். அதை விட்டு போட்டு கோயிலில் இருக்கு, கோயிலில் வேண்டுங்க, தப்புன்னு சொல்ல. ஆனால் அதை விட அதான் பவர். நம்ம கண்ணுக்கு தெரிய கிரகம். ஏன் வேண்ட மாட்டேங்கிறீங்க? மொசபடாமியா ஒரு நாட்டில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு குன்றுல ஏறி பார்த்தோம்னா ஏழு கிரகங்கள் தெரியுது. ராகு கேது ஒரு சாயா கிரகம், நில கிரகங்கள், அது ஏழு கிரகம் இன்னைக்கும் தெரியுது. ஆக பூமியில பற்றி அதிசயமெல்லாம் இருக்கு. இந்த அற்புதமெல்லாம் நடக்கிறதுன்னு சொன்னாலும் நாம் நம்முடைய வாழ்க்கையை அன்பாக இருக்கணும், அறிவாக செயல்படணும், ஆனந்தமாக இருக்கணும், ஆனந்தமான மனநிலையில் இருக்கணும். எந்த கஷ்டத்துலையும் நாம் வந்து மனசை தளர விடக்கூடாது, ஆக கோபப்படக்கூடாது அப்படின்னு நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கே கோபம் தான் வருது, என்ன வேணும் சொல்கிறது? அதனால் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம அதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த வாழ்வியையும் கொஞ்சம் சொ சொல்கிறேன். ஏன்னா திருமந்திரம் வாழ்வியலில் எப்படி பயன்படுத்துறதுன்னு ஐயா சொன்னார். அதனால் சொன்ன நம்மளே இதெல்லாம் நமக்கே அறிவு கொடுத்துக்கிறான் இறைவன். நம்மளா நாம் அதை ஏன் பயன்படுத்தி நம்ம மக்களுக்கெல்லாம் தெரிவித்து, நம்முடைய நண்பர்களுக்கு தெரிவித்து, உற்றார்களுக்கு தெரிவித்து, உலகத்துக்கு தெரிவிக்க வேண்டும். ஏதோ நாம் படிச்சுட்டு நாம் சாப்பிட்டுட்டு நாம் தூங்கிட்டு நாம் வீடு கட்டிட்டு நாம் போயிட்டு இருக்கிறதில்ல. உயிர்களுக்கு உதவுனா தான் நமக்கு வந்து இறைவன் உதவுவான். ஒன்றாயிருப்பான், உடனாயிருப்பான், வேறாயிருப்பான், இல்லையா? அப்போ சும்மா படிச்சுட்டு படிச்சுட்டு போகிற என்ன கிடைக்குது? பூஜை பண்ணுங்க என்ன கிடைக்குது? பூஜை பூஜை பண்ணுங்க, தப்பு கிடையாது. நீங்கள் உயிர்களுக்கு உதவுங்க.
உயிர் கொல்லக்கூடாது, திருப்பி திருப்பி சொல்கிறது தான். அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லி சாப்பிட்றதுக்கு ஒரு காரணம் சொல்லுவாங்க, பூஜை பண்ணிட்டு சாப்பிட்டுங்கன்ட்டு. அது ஒரு இன்னொரு மாதத்தில் அப்படியே தரும் எச்சில் துப்பிட்டு இப்படி இந்த காலத்தில் இருக்கிறாங்க. என்ன அறிவு? ஆக இது எல்லாம் வந்து உலகமெல்லாம் சொன்னதுக்கு தான் மக்கள் அறநெறிக்காலத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. நான் பேசினா பேசிகிட்டே இருப்பேன், தயவுசெய்து நான் அப்படித்தான் அடுத்த நிகழ்ச்சி நிறையா இருக்கும்போது நான் பேசினேன். இங்கே ஐயா வந்து திருமந்திர வகுப்பை இங்கே துவக்க வைக்க வந்திருக்கின்றார்கள். அருமையான பேச்சாளர், நல்ல அறிவாளர், ஆற்றலாளர், எல்லா உலகம் முழுக்கும் பேசக்கூடிய பேசுகிறார். ஆக நீங்கள் இந்த வாழ்வியல் தத்துவங்களை எல்லாம் உங்களுக்கு தெரியாதுன்னு இல்லை, நாம் உங்களுக்கு தெரிந்த தத்துவங்களை எல்லாம் மக்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிந்ததெல்லாம் நீங்கள் நூறுரூவா சம்பாதிச்சா பத்து ரூபா செலவு பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள், உயிர்களுக்கு உதவுங்க, சாமி கும்பிடுங்க. சாமி கும்பிட்றது மட்டும் இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் உட்கார்ந்து தவமிருந்து இறைவனோடு பேசுங்க, பஞ்சபூதங்களோடு பேசுங்க. பேசிகிட்டே இருந்தீங்கன்னா அது நமக்கு சிம்டம்ஸ் கொடுக்கும். ஒன்று பள்ளி வந்து சொல்லும், இல்லைன்னா மேலே மழை வரும், தூ இது ஏன் நான் சொல்லக்கூடாது, என்னுடைய அனுபவத்தை தான் சொல்கிறேன். நான் அதுக்கு படித்து நான் பேசுகிறது அது ஜாஸ்தி குறைவு, அந்த அனுபவத்தை பேசுகிறது தான் அதிகம். அதனால உலகம் போல பேசுகிற இந்த அனுபவத்தை பேசுகிறதுனால ஆக எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கிறது. ஆக அந்த அனுபவங்களை எல்லாம் மக்களுக்கு பயன்பட செய்கின்ற அளவுக்கு நீங்கள் பாடுபட வேண்டும். நம் குடும்பத்துக்கு பாடுபட வேண்டும், நம்ம உலகத்துக்கும் ஊராருக்கும் பாடுபட்டால் நாம் நம்ம வாழ்க்கையில் செழிப்பாக இருக்கலாம். நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையிலே செழுமையாக இருக்க வேண்டும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு எல்லாமே இல்லாத நிலை வேண்டும் என்று சொல்லி இங்கே வந்திருக்கின்ற அனைவரும் உங்களுடைய எல்லா நலமும் வளமும் பெற்று உற்றார் உறவினர், குழந்தைகள், குடும்பத்தார் அனைவரும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல்கோடி நூறாயிரத்தாண்டு வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன் என்று சொல்லி என்னுடைய தலைமை உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த வீடியோவிலே பிரம்மஸ்ரீ விஸ்வாமித்திர ஆச்சாரியார் அவர்கள் சொற்பொழிவை தொடருவார். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்னம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் லோன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.